ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முக்கியமான நிகழ்வுகள் நடந்தது. ஒன்று வந்து அந்த BRUSH ISSUE பற்றி Sandra வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ஆனால் அது கிளாரிட்டியே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து அதை பற்றி ஒரு தலைப்பு வைக்கலை. ஏன்னா அது பேசணும்னு நினச்சாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே பேசலை. நம்ம அதை பற்றி நிறைய பேசிட்டோம். பட் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரி அதை ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து Sandra வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னையா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. உடனே பிரஜின் சொல்கிறாரு, இல்லையே அவர் ஒத்துக்கலாம் இல்லைங்க, நீங்கள் வேற ஒரு மூன்று பேர் சொல்லியிருக்காங்க டவுட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான், மற்றபடி அவன் ஒத்துக்கலையே அப்படின்னோடனே, இல்லை என்கிட்ட வந்து அவன் ஃபீல் பண்ணி சொன்னான், அந்த மாதிரி BRUSH இஷ்யூவில் வந்து நான் தான் அதை எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான், கன்ஃபர்ம் பண்ணிட்டான் அப்படின்னு. நாம எடுக்கலன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். இல்லை அவர் சேதுபதி சொன்னார்ல BRUSH இஷ்யூவில் பார்வதி கூட பாத்ரூம் போனா அப்படின்ற மாதிரி கேட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சேதுபதி கேட்டாரா? அதெல்லாம் எங்களுக்கு வரவே இல்லையம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இன்னமும் இந்த BRUSH ISSUE ஒரு குழப்பமாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். இனிமேல் பேச மாட்டாங்க, இந்த BRUSH ISSUE பேசவே தேவையில்லை. பட் இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், சேதுபதி டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, சபரிட்ட கேட்டிருக்காரு எடுத்தீங்களான்ட்டு. பாத்ரூமில் பார்வதி வந்து போனாங்க அப்போ பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கடுத்து சபரி நான் எடுத்தேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னான்னு சொல்கிறாங்க. பிரஜின் வந்து இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து Sandra கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்கிறான். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது மூன்று பேர் சேர்ந்து எடுத்திருப்பாங்கன்ட்டு. அதனால் அந்த கிளாரிட்டி நமக்கு தெரியல, அதனால் அதை அப்படியே விட்டுருவோம் சரியா. ஏன்னா BRUSH ISSUE பற்றி திருப்பியும் வந்து Sandra வந்து இந்த மாதிரி தகவல் சொல்லும் பொழுது நமக்கு தான் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்குது. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே கிளியர் கட்டாக தெரியல. ஏன்னா எபிசோடில் காட்டினா தானே தெரியும். மேபி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, அதை கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நேரமின்மை காரணமாக. அதனால தான் இந்த டிஸ்கஷன் அது லைவ்லையும் கட் பண்ணணும். நீ திருப்பி உட்காந்து BRUSH இஷ்யூன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தால் நமக்கு என்ன கடுப்பாக இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அடுத்து ரெண்டாவது முக்கிய நிகழ்வு, அரோரா நல்ல ஒரு கேம் பிளேயராக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சார் அட்வைஸ் is valid, சூப்பராக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் சரியா. அது என்ன, அரோரா வந்து கமருதீனை கூப்பிட்டு வச்சு கானா வினோத் எப்படி விளாட்றான்னு தெரியுமா உனக்கு, பாத்தியா அவர் ரொம்ப சூப்பராக விளாட்றாரு, அவர் மாதிரி இந்த வீட்டில் யாருமே கிடையாது, எல்லா கேங்லையும் விளாட்றாரு, ஆனால் எல்லா கேங்லையும் பற்றி நாமினேஷன் பண்ணுறது எதுவுமே அவர் பேசுறதே கிடையாது, அவர் பாட்டு தனிச்சையாக வந்து விளையாண்டுருக்காரு, அந்த மாதிரி தான் நம்ம விளையாடணும் சரியா. இப்போ நீ போய் வைல்டு கார்டு கிட்ட போய் கூப்பிட்றல்ல, போய் போய் உட்கார்றல்ல, இப்போ அவங்க சொல்கிற சிந்தனையை நீ போடுவ, அப்படி நீ பண்ணக்கூடாது, உனக்குன்னு இண்டிவிஜுவாலிட்டி நீ வளர்த்துக்கோ. இப்போ இங்கே ரெண்டு கேங் இருக்குது, இப்போ இந்த கேங் உடைக்கிறதுக்கு அவங்க பண்ணுறாங்க கரெக்டு, பட் அவங்க கேங்கும் நாளைக்கு அதை ப பின்பற்றுவாங்க, இந்த கேங்கும் இருக்கும். ஸோ நம்ம அப்படி ஆடாமல் நீ வந்து அவங்களுக்கு கூட சேராமல் நீ உனக்குன்னு தன்னிச்சையாக வந்து செயல்படு, அப்படிதான் இங்கே வந்து கானா வினோத் வந்து பண்ணுறாரு. ஸோ தயவு செஞ்சு அதை நீ பண்ணு அப்படின்ற மாதிரி அரோரா சொன்ன உடனே நான் யோசிச்சேன், அரோரா என்னம்மா இவ்வளோ தெளிவாக பேசுகிற அப்படின்ற மாதிரி. இந்த தெளிவு வந்து ஆபாசத்தெலாம் தூக்கி வச்சுட்டு கேமில் முதல்ல நீ கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன்னா வேற மாதிரி பேர் நாங்களே ஃபயர் விட்டுருப்போமே. ஆ இப்போ நீ இப்படி பண்ணிட்டு இருக்க. அதே மாதிரி விஜய் பார்வதியும் வந்து அந்த குரூப்பில் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ அவங்ககிட்டயும் நீ போய் பேசுகிறப்ப அது தன்னை தானே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவ. அது வேண்டாம், அந்த மாதிரி கேம் வேண்டாம். உனக்குன்னு மைண்டில் ஒன்று இருக்குல்ல, பேசிக்க போய் ஜாலியாக யாருக்கிட்டாலும். பட் விளையாடும் போது நீ வந்து தனியாக அவன் வந்து கேட்குறான், ரெண்டு பேர் எப்படி செலக்ட் பண்ணுறது எனக்கு இந்த தூக்கத்தில் அரங்கர தூக்கத்தில் எழுதிக்கிட்டு இருக்கேன். உடனே அதெல்லாம் பண்ணலாம், நீ யோசி, கேம் விளையாட ஆரம்பி, இனிமேல் தான் கேம் இன்ட்ரெஸ்டிங் ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ இதில் என்ன புரியுது அப்படின்னா, அரோரா அவர்கள் தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். சரியா? ஒரு மூணு நாலு வாரம் இவங்களை வச்சு வந்துட்டு அதுக்கடுத்து கேம் விளாட்லாம் நினச்சிட்டாங்க போல. ஏன்னா ரெண்டு வாரமாக அரோராவுடைய கிராஃப் வந்து கொஞ்சம் ஏறிட்டு தான் இருக்குது. இந்த வாரமும் இப்படி ஒரு பாயிண்ட் அவங்க வைக்கும் பொழுது maybe she is a good game player அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக ஏற்படுது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So she is playing good. Vijay பார்வதிக்கிட்டே நீ கொஞ்சம் பண்ணிக்கோ, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ, அவள் கேம் நீ விளையாடட்டும், நீ உன் கேம் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என் கூட சேர்ந்து நீ வராத, என் கூட சேர்ந்து நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உன்கிட்ட பேசுறது ஜாலியாக இருக்குது, நானும் வந்து அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன், யார்கிட்டலாம் பேச ஜாலியாக இருக்க பேசிட்டு நான் கனி கேங் கூட என்னை கூப்பிட்டு கூப்பிட்டாங்க, பட் நான் வந்து ரம்யா மாதிரி போகல, அவங்க மண்டை உடல போய் நான் தனியாக வந்துட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. வெரி குட்மா, இப்படி நான் அவன் சப்போர்ட் பண்ணுறோம், அதை விட்டுட்டு போய் தடவிட்டு இருந்தேனா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அரோரா நிஜமாக ஃபயர், கானா வினோத் மாதிரி புட்டு புட்டு வைக்கிறாங்க கானா வினோத்தை பற்றி, சூப்பர் அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து BRUSH ISSUE இனிமேல் நம்ம பேச தேவையில்லை, அதை அப்படியே வந்து தூக்கி விட்டுடலாம். நாமினேஷன்ஸ் என்ன, அதை பற்றி உங்கள் கருத்து சும்மா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ஒரு வெங்காயம் இல்லை. பதிமூணு பேர் நாமினேஷன்ஸ்குள்ளே வந்து வந்திருக்காங்க அப்படின்றது தான் அப்டேட். ஓகே, பதிமூணு பேர் வந்திருக்காங்க. அதில் எஃப்ஜே கிடையாது, மிச்சம் ரெண்டு பேர் யார் அப்படின்னு சொல்லி தெரியல. மேபி சுபிக்ஷா அவங்க டார்கெட் பண்ணுறதுனால சுபிக்ஷா வந்திருப்பாங்கன்னு தான் தோணுது எனக்கு. சரியா? அன்பு கேங் எல்லாமே வந்திருக்கும். மேபி மிஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்காங்க தெரியுமா, ஒயிலுக்கு நாலு பேர் வந்துட்டாங்களாம். ஸோ மிஸ் ஆகிறது அப்படிங்கிறது நமக்கு யோசிக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கனி கேங்லேருந்து ஒருத்தவங்க போயிருப்பாங்க, ம் இல்லாட்டி ரெண்டுமே வினோத் வியானா அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். வினோத் வந்து எப்படி வியானா போட்டுருவாங்க, வினோத் வந்து வியானா போட்டுருவாங்க. ஸோ அப்போ அவங்களும் வர வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பின்ன யார் தப்பிச்சிருப்பாங்க கேட்டீங்கன்னா அரோரா கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களே, அரோராவும் கமருதீனுமா இருக்குமோ தப்பிச்சது? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் யாரும் போட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மாற்றி மாற்றி குத்திப்பாங்க. அரோரா விட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இல்லை பார்வதி கமருதீனா இருக்குமா அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறதும் தெரியல. சரியா? மொத்தம் பதிமூணு பேர், மொத்தம் பதினாறு பேர் இருக்காங்க இப்போது. எஃப்ஜே விட்டுருங்க, மீதி ரெண்டு பேர் அப்படிங்கிறது பார்வதி கமருதீன் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டு. இல்லை சுபிக்ஷா, சுபிக்ஷா போட்டிருக்காங்களான்னு தெரியல. அரோரா, சுபிக்ஷா அரோரா அப்படிதான் எனக்கு தோணுது. எஃப்ஜே சுபிக்ஷா அரோரா இல்லை எஃப்ஜே பார்வதி கமருதீன். இன்னும் பார்வதி வந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.